இங்கே பார்த்தீங்கன்னா கேட்ஸுக்கும் சரி செப்பரேட்டான பிளானட் இருக்குது. அங்கே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் சைஸான கேட்ஸ்லாம் வாழ்ந்துட்டுருக்கு. ஒரு நாள் பார்த்தீங்கன்னா நிறைய விண்கற்கள் வந்து அந்த பிளானெட்டில் வந்து விழுது. அதனால பார்த்தீங்கன்னா என்விரான்மெண்ட் ரொம்ப மோசமாயிடுது, ஹேபிட்டபிலிட்டி ரொம்ப கம்மியாயிடுது. அடுத்து என்ன பண்ணலாம்னு யோசிக்காம தான் அந்த நாட்டோ ராஜாக்கு பார்த்தீங்கன்னா எத்தனை பிளானட் இருக்க பற்றி தெரிய வருது. அவரும் பார்த்தீங்கன்னா சோல்ஜர்ஸை வந்து எத்தை நோக்கி அனுப்புறாரு. ஆனால் எத்தோட டைம் சேஞ்சஸ்னால அந்த சோல்ஜர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன பூனையாக மாறிடுறாங்க. போன வேலையை மறந்து சோல்ஜர்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா நார்மல் அனிமல்ஸ் மாதிரியே வாழ ஆரம்பிச்சிடறாங்க. இதை பார்த்து ஒரு கேட் ராஜா பார்த்தீங்கன்னா ரொம்ப டென்ஷன் ஆகி அவன் நாட்டிலேயே இருக்கலே ரொம்ப பவர்ஃபுல்லான நம்ம ஹீரோ கூப்பிட்டு கையில் ஒரு பெனண்ட்டையும் கொடுக்குறாரு. என்ன சொல்கிறான்னா, இந்த மாதிரி நீ பூமிக்கு போ, அங்கே நம்ம கேட் சோல்ஜர்ஸ் எல்லாருமே காப்பாற்றி பூமியும் கைப்பற்று அப்படின்னு நம்ம ஹீரோக்கிட்ட சொல்கிறாரு. நம்ம ஹீரோவும் பார்த்தீங்கன்னா எத்துக்கு போகிறாரு. போனவர் கையில் இந்த பெனண்ட்டை மிஸ் பண்ணிடுறாரு. ஆனால் எத்தோட டைம் சேஞ்சஸ்னால ஒரு அவர்கிட்ட கையில் பருவம் போய் டம்மியான ஜெயின் கேட்டாக மாறிடுறாரு. பெண்ணை தேட போனால் பார்த்தீங்கன்னா ஒரு அழகான குடும்பத்தையும் மாட்டிக்கிறாரு. அதுக்கப்புறம் நம்ம ஹீரோ வந்து அவர் பிளானட்டுக்கு போனாரா இல்லையா தாங்க இந்த முழு ஸ்டோரி.